தேங்காய் பால் இருக்கு இல்லைங்களா, நல்லா திக்காக இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாலில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திக்கான அந்த தேங்காய் பாலை ஒரு நாள் முழுவதும் அப்படியே ஒரு பவுலில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஸோ ஃப்ரிட்ஜில் ஒரு நாள் முழுவதும் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது கொஞ்சம் கெட்டியாக தயிர் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதை எடுத்து நம்ம க்ரீம் மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். ஸோ தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி தண்ணீர் விட்டு அந்த தேங்காய் பாலை எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணீர் விட வேணாம், கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அந்த பால் எடுத்து நல்லா ஒரு பவுலில் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம், நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சாலே போதும். ஸோ வச்சுட்டு ஒரு ஒன் டே அப்படியே அதை விட்டுடுங்க. திரும்ப எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் திக்காக தயிர் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை எல்லாமே எடுத்து மேலாப்பில் அப்படியே எடுத்துட்டு இதை ஒரு நல்ல ஒரு கண்டெய்னரில், க்ளீனாக இருக்கக்கூடிய கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. இதை வந்து ரெகுலராக நம்ம க்ரீம் மாதிரியே நீங்கள் யூஸ் பண்ணலாம். வெளியில் போயிட்டு வரீங்க அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு கைகளில், கால்களில், ஃபேஸில் எங்கெல்லாம் உங்களுக்கு சருமம் ரொம்ப ட்ரையாக இருக்கோ அந்த இடத்துல எல்லாமே இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஒரு வாரத்துக்கு நீங்கள் இதை பயன்படுத்தலாம்.